சமீப காலத்தில் தமிழக அரசு பள்ளிகளில் பாலியல் குற்றச்சாட்டில் இருநூற்று முப்பத்தி எட்டு ஆசிரியர்கள் சிக்கியிருப்பதாகவும், ஐம்பத்து மூன்று பேர் போக்சோ வழக்குகளை எதிர்கொள்வதாகவும், பதினோரு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும், இருபத்தி ஐந்து பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் முனைவர் பட்டம் பெற்றுவிட்டேன் என்று வெற்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அதைவிட கொடுமை என்னவென்றால், when leaders learn, generations dream bigger என ஸ்டாலினும் அதை கொண்டாடுகிறார். ஆட்சியில் இருப்பவர்கள் சுதந்திரமாகத்தான் இருக்கிறார்கள், படிக்கிறார்கள், சினிமாக்களில் நடிக்கிறார்கள். ஆனால் இங்கு சாமானியர்களின் குழந்தைகளுக்குத்தான் பாதுகாப்பென்பதே இல்லை. பள்ளியில் தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வருகிறது. கிருஷ்ணகிரி பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட போது கொந்தளித்த தமிழகம் இப்போது பாலியல் குற்றங்களை பார்த்து தலையில் அடித்துக்கொண்டு அமைதியாக நகர்ந்து செல்கிறது. ஆம், பாலியல் குற்றங்கள், போக்சோ குற்றங்கள் எல்லாம் நாள்தோறும் நடக்கும் நிகழ்வாக மாறிவிட்ட பிறகு என்னதான் செய்ய முடியும்? பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை. திருவண்ணாமலை அருகே பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய சிறுமியை கடத்திச் சென்று சீரழித்த கொடுமையை நாடே பார்த்ததே. இன்னும் அதுபோல் எத்தனை உதாரணங்களை சொல்வது? தலைவர்கள் படிக்கும்போது தலைமுறையின் கனவு பெரிதாகும் என சொல்லும் ஸ்டாலின் அவர்களே, இங்கு தலைவர் படித்திருக்கிறாரா இல்லையா என்பது முக்கியமில்லை. படிக்காத பல தலைவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்து பல தலைமுறைகளை படிக்க திட்டங்களை தீட்டினர். ஆனால் இன்றோ உங்களது அமைச்சரும் சரி, நீங்களும் சரி, பெரிய புத்தக புழு போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்களே தவிர பாதுகாப்பில் கவனம் செலுத்தவே இல்லை. அறிவு திருவிழா என்ற பெயரில் நீங்களும் உதயநிதியும் புத்தகம் படிப்பது போல போஸ்ட் கொடுப்பதால் அடுத்த தலைமுறை படித்திட முடியாது. உங்களது அமைச்சரும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவருமான அன்பில் மகேஷ் முனைவர் பட்டம் பெற்றுவிட்டேன் என விளம்பரம் செய்வதால் கல்வி உயர்ந்திடாது. குழந்தைகளின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த என்ன செய்ய போகிறீர்கள்? போட்டோ ஷூட்டுகளால் போக்சோ வழக்குகளை குறைத்திட முடியாது என எப்போது உணரப்போகிறீர்கள்? அட, நாங்க கேட்கல சார், மக்கள் கேட்கிறாங்க.